Hi friends, welcome to SSL family. இன்றைக்கி வெயிலுக்கு இதமான Caremel ilaneer Pasayam எப்படி செய்யறதுனா பார்க்கலாம். அதுக்கு நான் 1/2 லிட்டர் பால் எடுத்துருக்கேன். இது நல்லா கொஞ்சம் திக்னஸ் ஆகிற வரையும் வச்சிடலாம். அதுக்குள்ளே கேரமல் பண்ண 1 கப் சர்க்கரை எடுத்துருக்கேன். சர்க்கரை வந்து நம்மளுக்கு நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். இதுக்கு ஒரு பதமும் 2 சிறுக்கம் பதமும் தேவையில்ல. நல்லா கரைஞ்சி வந்துட்டால் போதும். இப்போ நம்ம கொஞ்சம் சுடுதண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பசு தண்ணி ஆட் பண்ணாதேங்க. பசு தண்ணி ஆட் பண்ணால் சர்க்கரை நல்லா கட்டியாட்டம் நின்று வரும். சுடு தண்ணி ஆட் பண்ணிட்டு நம்ம தேவையான கேரமல் ரெடி பண்ணிடலாம். பால் வந்து காஞ்சி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கேரமல் பண்ண சர்க்கரை ஆட் பண்ணிட்டு சுகர் இப்போ உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் தேவைன்னா பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 4 ஸ்பூன் சுகர் வந்து ஆட் பண்ணிக்கினேன். இப்போ நான் ஒரு 2 இளநீர் வச்சுருக்கிறேன். அது ஒரு இளநீர் வந்து கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கிட்டேன். கூட இளநீர் போட்டு நல்லா மிக்சியில் நைஸ் அரைச்சின்னு வந்துடலாம். இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு தேங்காய் பாலும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். தேங்காய் பால் அதுக்கு தேங்காவும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ எடுத்து வச்சுக்கிற இளநீரில் நான் இன்னும் ஒரு இளநீர் வச்சுருந்தேன். அதை சின்ன சின்னதாக நறுக்கி போட்டிருக்கேன். முந்திரி திராட்சையும் தாளித்து வச்சதில் ஆட் பண்ணிட்டேன். இப்போ கேரமல் பண்ணி வச்ச பாலும் ஆட் பண்ணியாச்சு. தேங்காய் பால் வடிகட்டி எடுத்துருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை ஃப்ரிட்ஜில் நம்ம ஒரு 1/2 அன் ஹவருக்கு வச்சு எடுத்தோன்னா நல்லா குளிர்ச்சியான இளநீர் பாயாசம் வந்து நம்மளுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ இதை ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்த அப்புறம் குடிச்சு பார்த்தா அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக அது இளநீர் கட் பண்ணி போட்டோம்ல அவ்வளோ அருமையாக இருக்குது. கடிச்சி சாப்பிட சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.